ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா டீத்தூள் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த டீத்தூள் வந்து எப்படி எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கிறாங்கன்றத நீலகிரி இந்த டீ செய்கிற தூள் செய்கிற இடத்துல வந்து அவங்க உங்கள்கிட்ட காமிக்கிறாங்க. பாருங்க, இந்த டீத்தூள் வந்து அரைக்கிற மிஷினு, அதை தூளாக்கி ஜலிக்கிற மிஷினு. பார்த்தீங்களா, ஜலிக்கிற மிஷின் இது. தனித்தனியாக தூள் கட்டி கல் தனித்தனியாக வருதுல்ல, அதை தனியாக பிரித்து எடுக்குது. இது அந்த மாதிரி தான். இது தூள் தூளாக அது அரைக்கிறது, நம்ம மாவு அரைக்கிறோம்ல அந்த மாதிரி இலைய டீ தூள் இலையை மட்டும் அரைக்கிறது.
கல்பனா கூப்பிடுறாங்க.
இது டீ தூள். இந்த தூளை வந்து இந்த மிஷினில் போட்டு இப்படி தான் அரைக்கிறாங்க.
தலையெழுத்து வாங்கிட்டு வா டக்குனா போலாம்.
இங்க பாருங்க, அந்த தூள், அந்த மிஷின் அரைச்ச தூள். இது ஜல்லடை, இது ஜலிக்கிறது. தூள் தனியாக பிரித்து எடுத்து பதர்னு வச்சுக்க, பதரெல்லாம் பிரித்து எடுக்கிற மிஷின் இது. நம்ம ரைஸ் மில் மாதிரியே இருக்கா, இந்த மாதிரி தான் ஜலிக்கிறதெல்லாம்.